இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள்.
ம்
ஐயா EV Ramasamy அவர்கள் பெரியார் என்று தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள்.
ம்
அந்த தீர்மானம்னா என்னென்னு சும்மா ரஃப் கிளான்ஸ் பார்க்கும்போது சில சுவாரஸ்யமான விடயங்கள் இருந்தன.
ம்
அந்த தீர்மானம் வந்து சென்னையில் பெத்தநாயக்கம்பட்டியில் நடந்தது.
ம்
அது மாநாட்டின் தலைவர் யாருன்னு பார்த்தா நீலக்கண்ணி அம்மையார்.
ம்
நீலக்கண்ணி அம்மையார். அந்த மாநாட்டில் பங்கெடுத்தவர்கள் அன்னை மீனாம்பாள், தர்மாம்பாள், மூவாலூர் ராமாமிர்தம், அண்ணாவின் இணையரான ராணி அம்மையார். மற்றவங்க பேரெல்லாம் இருக்குது, மற்றவங்க பேர் யாருன்னு நமக்கு தெரியல.
ம் ம்
அந்த மாநாட்டின் தீர்மானங்களில் ஃபர்ஸ்ட் தீர்மானமே வந்து EV Ramasamy அவருக்கு வந்து பெரியார் என்ற பட்டம் சூட்டுகிறார்கள்.
பட்டம் சுட்டுருக்காங்க.
மணவினை காலத்தில் புரோகிதர்களையும் வீண் ஆடம்பர செலவுகளையும் விலக்கிட வேண்டும். இது ரெண்டாவது தீர்மானம்.
ம்
மற்ற நாடுகளைப் போல் ஒன்றுபட்டு ஒரு சமுதாயம் வாழ்வதற்கு இன்று பெருந்தடையாய் இருப்பது சாதி வேற்றுமை.
ம்
அதை வந்து களைய வேண்டும். அப்போ வந்து ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கு பல லேடிஸ் வந்து போராடி சிறை சென்றிருக்காங்க.
ம்
அவங்களுக்கான பாராட்டு பத்திரம். அப்புறம் வந்து வியாபார பத்திரிகை போல் இல்லாமல் தமிழர் முன்னேற்றம் ஒற்றுமையை கருத்திற்கொண்டு பெரிய கஷ்டங்களுக்கிடையே ஓயாது உண்மையாய் உழைத்து வரும் விடுதலை, குடியரசு, நகரத்தூதன், பகுத்தறிவு, ஜஸ்டிஸ், சண்டே அப்சர்வர் முதலிய பத்திரிகைகளை தமிழ் பெண்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டும்.
ம்
அடுத்து யாரெல்லாம் எந்த பத்திரிகை படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பத்திரிகையின் வாயிலாக பணம் சம்பாதிப்பது ஒன்றையே எண்ணி தமிழர் இயக்கங்களை கேவலப்படுத்தி வெளிவரும் ஆனந்த vikatan, தினமணி, தமிழ்மணி
ம் அந்த காலத்திலே செஞ்சுட்டாங்க.
ஆமா முதலிய தமிழ் பத்திரிகைகளின் தமிழர்கள் இனி வாங்கக்கூடாது என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இந்திய மாதர் சங்கம் என்னும் பெயரால் தங்கள் கமிட்டி கூட்டத்தில் மாநாட்டில் கட்டாய இந்தியை ஆதரித்து தீர்மானம் நிறைவேற்றுவதை இந்த மாநாடு கண்டிக்கிறது.
இந்திய மாதர் சங்கம்னா யாரு?
அதுவும் எட்டாவது தீர்மானம்.
ம்
இந்திய மாதர் சங்கம் என்பது சில பார்ப்பன பெண்களும் பார்ப்பனர் அல்லாத பெண்களும் தாய்மொழி அறிவில்லாத சில பெண்களும் கூடிய கூட்டம் என இம்மாநாடு கருதுகிறது.
ம் ஓகே, ரைட்டு, புரியுது, யாருன்னு புரியுது. சரி.
அப்போவே இந்த
ம் எல்லா வேலையும் இருந்திருக்கு.
மீட்டுவின் தாய் கழகமான இந்திய மாதர் சங்கத்தை
ம் அப்பவே கண்டிச்சிருக்கிறாங்க.
கண்டிச்சிருக்காங்க.
அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பெரியார் வந்து இன்னைக்கு எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது.
ம்
சமீபத்தில் புதுசாக ஒருத்தவங்க கட்சி ஆரம்பித்தாங்க. அவங்க கூட சொன்னாங்க, பெரியாருடைய எல்லா கொள்கையும் ஏற்றுக்கிட்டோம், அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்கள் வந்து ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
என்னென்னா, பெரியாருனா இம்மீடியட்டாக வந்து அவர் வந்து கடவுளை மறுத்தவர், அவர் வந்து நாத்திகர் இப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பெண்கள் மாநாட்டில் இவருக்கு பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து வெறும் கடவுள் மறுப்பு கிடையாது, சமூக சிந்தனை, சீர்திருத்த சிந்தனை.
ம் ம் சமூக சிந்தனை, சமூக சீர்திருத்த சிந்தனை.
குறிப்பாக வந்து ஆணும் பெண்ணும் தான் வந்து மனித இனத்தில் இருக்கக்கூடிய இரண்டே சாதிகள்.
ம்.
அதில் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு மிக அதிகமாக பாடுபட்டவர். இது வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் விஷயத்தில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணலையான்னு கேட்டால் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு இன்ஸ்டிடியூஷனா இல்ல.
விதவை திருமணம் பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து கல்வி கிடைக்க வேண்டிய அவசியம் பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. பெரியார் வந்து இதை பேசினதோடு இல்லாமல் செயல்பாட்டுக்கும் கொண்டு வரக்கூடிய முயற்சியில் வந்து இறங்கியிருக்காரு. அவருடைய தோழர்கள், அவருடைய உறவினர்கள் இவங்ககிட்டலாம் எடுத்து சொல்லி அவங்க வீட்டு பெண்களை வந்து படிக்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியில் வர செய்திருக்கிறார். அவங்க வீட்டு பெண்களை யாராவது கைம்பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு மறுமணம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து முன்னாடி நின்று பண்ணியிருக்கிறார். இது மாதிரி வந்து பெரியாரை வந்து நீங்கள் ஒரு சிமிழுக்குள்ளே வந்து அடக்க முடியாது. ஒரு சிமிழுக்குள் அடைபட்டிருந்தால் அவர் பெரியாராக இருந்திருக்க மாட்டார்.
இப்போ நீங்க சொன்ன அதே வாசகத்தை தான் பெரியார் நூற்றாண்டப்ப எம்ஜிஆர் சொன்னார்.
ம்
ஏன் சொல்றாரு அப்படின்னா, கலைஞர் வந்து சொன்னாரு, நம்ம திமுக அரசாங்கம் அனைவரும் மற்ற சட்டம் இயற்றினாங்க, அதை வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து சரியா வரல, நீங்க வந்து அவங்க சொன்ன இதெல்லாம் ரிவ்யூ எல்லாம் இது பண்ணி திருப்பி பண்ணணும், திருப்பி சட்டம் இயற்றணும்.
ம் அகென்ஸ்டாக இருக்கு. ம்
அந்த இதுல வந்து மணியம்மையாரும் இருக்காங்க. அப்ப எம்ஜிஆர் சொன்னது, பெரியார் கடவுள் மறுப்பாளர், ஐயாவுக்கு அந்த ஆசையெல்லாம் இருந்திருக்காது.
ம் ம்
புடிச்சிங்களா எங்க இந்த பாயிண்ட்னு?
ம்
எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் ஆளுநருக்கு ஒரு பொட்டியில எல்லா ஊழல் ஆதாரங்களையும் எடுத்துட்டு ஊர்வலமா போறேன்னு சொன்னாரு.
ம் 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 ம்
போனாரா? போயிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, அது சேலம் கண்ணனா, சேலம் கண்ணன் கொடுத்த ஐடியா, எனக்கும் அந்த இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு.
ம் ம் சம்மந்தம் இல்லைன்னாரு. ம்
அப்படி பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அப்படியே கனெக்ட் ஆகும்.
ம் புதுசாக யார் கட்சியாக ஆரம்பித்தாலும் இதே மாதிரியான வேலைகள் தான் ஆகும்.
ம் ம்
கவர்னரை போய் தான் பார்ப்பாங்க. ஏன்னா எங்கேருந்து கீ கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
டெல்லியிலேருந்து கீ கொடுக்கக்கூடிய பொம்மைகள் எல்லாமே இங்கே யாரை போய் பார்க்க முடியும்?
ம்
ஆளுநரை தான் போய் பார்க்க முடியும். வேற யாரை போய் பார்க்க முடியும்?
ம் ம். அதுவும் ஸ்ட்ரிக்டா ஆளுநரே நான் வந்து ஆளுநர் பதவியை நீக்க வேண்டும்னு சொல்லிட்டு போய் பார்க்கறது வந்து அயனி இல்லையா?
ம்
நம்ம பார்க்குறோன்னா நம்ம ஆளுங்கட்சியா இருக்கோம்,
ஆமாம்.
பார்த்து தான் ஆக வேண்டிய கட்டாயம்.
எதிர்கட்சியாக இருக்கிறப்ப கூட ஆளுநரை திமுக தலைவர்கள் எதுக்காக போய் சந்திப்பாங்க?
ம் ம்
ஒன்று, ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க, கவர்னர் மாளிகை முன்னாடி போராட்டம் நடத்துவாங்க.
ம் ம்
அதை தவிர்த்து விட்டு ஏதாவது போனாங்கன்னா இந்த அதிமுக அரசாங்கம் சட்டமன்றத்தில் ஏதாவது தீர்மானம் போட்டிருக்கோம், அந்த தீர்மானம் கிடப்பில் கிடக்கும், அதை நிறைவேற்றி கொடுங்க மக்களுக்காக அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு தான் ஆளுநரை போய் பொதுவாக பார்ப்பாங்க.
ம் ம். அதை நிறைவேற்றாம. ம் ம் ம்
அது மாதிரி. ஆனால் அதுக்காக வந்து எவன் எவனோ இன்னைக்கு ஆளுநரை போய் பார்க்குறான், சவுக்கு சங்கர் போய் பார்க்குறான்றாங்க, இவன் போய் பார்க்குறான்றாங்க, அவன் போய் பார்க்குறான்றாங்க.
ம் ம் ம்.
ஆளுநருங்கிற ஒரு பதவிக்கான ஒரு மரியாதையாவது ஆளுநர்கள் காப்பாற்றிக்கணும்.
கரெக்டு தான். ஆளுநரும் வந்து என்ன அவருக்கான பதவிக்கான அழகுல எது பண்றாரு?
இல்லை, அந்த மாண்பை காப்பாற்றிக்கங்கிறத நம்மளுக்கு.
தீட்சிதர்ல சின்ன வயசு பிள்ளைங்களா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு வந்து கேஸ் போட்டா அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு முட்டு கொடுக்குறவர் தான் நம்ம ஆளுநர்.
ம் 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 ஏன்னா அது நம்ம ஏற்கனவே வந்து நியூஸ் ரோஸ்டில் கூட பண்ணியிருந்தோம்.
ம் ம்
சுதந்திர இந்தியா கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவின் முதல் ஹைகோர்ட் நீதிபதியாக வந்து முத்துசாமி ஐயர்னு ஒருத்தர் வந்தார்.
ம் ம். ம்.
அவர்கிட்ட இந்த மாதிரியான ஒரு கேஸு போனப்போ அவர் இதான் சொன்னார், சனாதன தர்மத்தின்படி அதெல்லாம் தவறு கிடையாது, சாஸ்திரத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு பெண்ணுக்கு வந்து 8 வயசுல 9 வயசுல கல்யாணம் பண்ணணுங்கிறது சாஸ்திரத்தில் இருக்குது, அதையெல்லாம் நம்ம மீற முடியாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
அவருடைய நிறைய தாக்கம் வந்து இந்திய நீதித்துறையில் இன்றும் உண்டு.
ம்.
ஏன்னா அவர் தான் வந்து முதல் இந்திய நீதிபதி.
ம்.
நிறைய இந்து மதம் தொடர்பான நிறைய கருத்துக்களை வந்து அவர் அந்த காலகட்டத்தில் சொன்னார். வெள்ளைக்காரங்களுக்கு என்ன தெரியும், இங்கே என்ன மதம் இருக்குது, இந்த மதத்தில் என்னென்ன சாதியெல்லாம் இருக்குன்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறது தானே.
ம். ம்.
அந்த அடிப்படையில் அது தொடர்பான சட்டங்கள்லாம் நிறைய வர்றப்போ அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து அதில் தாக்கத்தை செலுத்துகிறது.
ம்.
அது இன்னி வரைக்கும் இருக்குது. இப்போது தென்னிந்தியாவில் பால்ய விவாகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு சட்டத்தின்படி மட்டும் கிடையாது, மக்கள் மாறலாவே அந்த மனநிலையில இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு ஆளுநராக ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவருக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது, நாம அவருக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். அப்புறம் இவர் seeman 5 வயசுலேயே நான் வந்து கொடியேந்தி விவசாயிகளுக்காக ஒரு ஊர்வலம் போனேன் அப்படின்னு புதுசாக ஒரு கதையை அவுத்திருக்காரு.
ம். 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 ஜெயலலிதா பாட்டு ஒண்ணு இருக்கும்ல, காய் விக்கிற பாட்டு.
ஆமாம், நான் 7 வயசுல இளநீ வித்தவன் ஒரு பாட்டு இருக்கும். அதே மாதிரி seeman சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது எதுனா, கலைஞருக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, வரலாறு இருக்குல்ல, நெஞ்சுக்கு நீதினு ஒரு வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறுல ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
13 வயசுல இந்திய திணிப்பு எதிர்ப்புல வந்து நான் ஒரு மாணவனாக, பள்ளி மாணவனாக நான் கலந்துக்கிட்டேன்.
ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள். ம். ம்.
திருவாரூர் நகர வீதிகளில் நான் வந்து குடி பிடிச்சி ஊர்வலம் போனேன்னு ஒரு கதை இருக்குல்ல.
ம். கதை இல்லைங்க, உண்மை.
அது கதை
அதுக்கு தென்னெல்லாம் ஆதாரம்.
ஏங்க, கதைங்கிறது கதை கிடையாது, அது ஒரு வரலாறு.
ம். ம். ம்.
அது சொல்றாரு இல்லையா, அதுக்கு அது வந்து நிறைய பேரை சிலிர்ப்பூட்டக்கூடிய ஒரு விஷயமா இத்தனை ஆண்டுகள் கழித்தும் கிட்டத்தட்ட 75-80 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ம். ம்.
இன்னுக்கும் நம்ம அதை கேட்டோம்னா சிலிர்க்குது.
ம்.
அந்த காட்சி வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிற்குது.
ம்.
திருவாரூர் நகர தெருக்கல்ல வந்து ஒரு 13 வயது சிறுவன் கையில கொடி ஏந்திக்கிட்டு ஓடி இந்தியா இந்தி பெண்ணை கேள் அப்படின்னு சொல்லி
ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லவே.
இதுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோஷமிடக்கூடிய அந்த இது இருக்குல்ல, அதை வந்து இவர் வந்து பிட்டடிக்கிறார்.
ஆ. ம். ம்.
பிட்டடிக்கும் போது அதை கொஞ்சம் நம்பகத்தன்மையாக அதுக்கு கூட்டணும்.
ம்.
ஒன்று, 5 வயசுல நான் கொடி பிடிச்சிட்டு போனேன். எங்கேருந்து? இளையாங்குடியிலேருந்து சிவகங்கை கலெக்டரேட்டுக்கான் 35 கிலோமீட்டர்.
ம்.
கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தேன்.
5 வயசுல ட்ரௌசரே அந்த காலத்துல போட்டிருக்க மாட்டான்.
ஒழுங்கா நீ டவுசரே போட்டிருக்க மாட்டே, ஒழுங்கா பிடிச்சிக்கிட்டு ஒன்று கடிச்சிருப்பியா நீ?
ம். ம்.
சரி, அதை விடுங்க. 1971 இவர் சொல்லக்கூடிய சம்பவம் நடப்பது. ஆஸ் பெர் விக்கிபீடியா இவர் 1966 பிறந்தவர்.
ம். ம்.
அப்படின்னா இவருக்கு என்ன வயசாகுது இப்போ? 58 வயசு ஆகுது.
ம்.
இவருக்கு 5 வயசாக இருக்கும்போது 1971 கலைஞர் ஆட்சி.
ம். ம்.
அன்னைக்கு சிவகங்கைன்னு ஒரு மாவட்டமே கிடையாது.
ம்.
இல்லாத ஒரு மாவட்டத்துக்கு எங்கேருந்து கலெக்டரேட் இருந்திருக்கும்?
ம்.
அந்த கலெக்டரேட்டுக்கு இவர் எங்கேருந்து இளையாங்குடியிலேருந்து கொடியை பிடிச்சிக்கிட்டு நடந்து போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, திமுக காரங்க சீமானை கிண்டல் பண்றாங்க, வச்சு செய்யறாங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா நேத்து கட்சி ஆரம்பிச்ச புஸ்ஸி ஆனந்த் கட்சியை சேர்ந்தவனுங்கெல்லாம் கூட சீமானை வந்து கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து சீமானுடைய பேச்சு இருக்கு அப்படிங்கிறதான்.
ஆமா. சீமானுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. உதாரணமா
தான் மலையாளியா தமிழனா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு
அப்படி அப்படி என்ற சந்தேகம் இருக்கு. அதனாலதான் வந்து நீ தமிழன் இல்ல, நான் தான் ஒரிஜினல் தமிழன்.
அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்ல.
இந்த சின்ன பிள்ளை சின்ன ஸ்கூல்லனா யார் நசுக்கி விட்டான்னு கேட்டா ஒரு கதை நடக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த பிஹேவ்.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம். எல்லாரும் மூக்கை பிடிச்சிப்பானுங்க.
எல்லாரும் மூக்க பிடிச்சுப்பாங்க, யார் தலை சுடுது,
எவன் ஃபர்ஸ்ட் மூக்கை பிடிக்கிறானோ அவன் தாங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா அப்படின்ற மாதிரிதான் பிஹேவ்.
ம்
இது நாள் வரையும் திராவிட இயக்கத்தின் தலைவர்களை அவன் சொல்லிட்டு இருந்தான்.
ம்
ஓகேவா? இப்ப பெரியார தெலுங்குனா பெரியார் கன்னடர்ரா பைத்தியம்ன்றது நம்ம பல தடவை சொல்லியும் புரியல.
ம் ம் ம்
நேத்து கட்சி ஆரம்பிச்ச இவ்வளவு நாளா தம்பின்னு சொன்ன விஜயுமே வந்து அவன் இப்படி வம்பிழுத்துட்டு இருக்கான்.
தெலுங்கருண்டான்.
தெலுங்கருண்டான்.
விஜய் படமே தெலுங்குல டப்பிங் தான் ஆகுது.
ம்
விஜய் தெலுங்கு பேசி யாராவது பார்த்துருக்குமா?
ம்
அவர் தமிழ் பேசுறதே அபூர்வமாக இருக்குது நமக்கெல்லாம்.
ம்
அப்படி இருக்கும்போது அவரை தெலுங்கர்னு சொல்றது வந்து ரொம்ப அநியாயம்.
ம் புசி ஆனந்த் கட்சியினர் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும்.
அதான் புஸ்ஸி ஆனந்த் கட்சி வந்து அவங்களோட ரொம்ப கூடி குழாவிட்டு இருந்தது இல்லை.
ம்
அதாவது கலை உலகில் பெரும் சாதனைகளை செய்த கமல்ஹாசனுக்கு கூட பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலை.
ம் ம்
கமல்ஹாசன் ஒரு கட்சி தலைவராக விட்டுருங்க, கட்சி தலைவராக நாம கூட சீரியஸாக எடுக்கிறது இல்லை, விட்டுருங்க.
ம் ம் ம்
விஜய்க்கு வந்து ஒரு முன்னோடி இல்லை, கலை உலகத்தில் ஒரு முன்னோடி தானே.
ம் ம்
ரஜினிகாந்தே கமலுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும்போது நீ சொல்றதுக்கு என்ன?
ம் ம்
ஆனால் போய் போய் சீமானுக்கு சொல்ற. நான் seeman நான் தசாவதாரத்தில் நினச்சான், சீமானுக்கு நான் 3 வாட்டி நேஷனல் அவார்டாக கொடுத்தாங்க கேட்குறேன் நான்.
ம் ம் ஆ.
சீமானுக்கு போய் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறான். அதுக்கு தான் seeman டெய்லி டெய்லி வச்சு செய்கிறான்.
ம் ம் ம்
நீ தமிழனே கிடையாது, நீ எதுக்குடா எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறான்.
ம். ஓகே, அடுத்ததா edapadi palanisamy இப்போ அரசாங்க ஊழியர்களின் செல்ல பிள்ளைன்னு அவரே நினைச்சுக்கிட்டாரு.
ம் ம் ம்
நினைச்சுக்கிட்டு திமுக அரசு வந்து சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல்
ம்
ஏமாற்றுகிறது. ஏமாற்றுவது PhD thesis எல்லாம் வாங்கியிருக்கு. திமுக சில வாக்குறுதிகளை கொடுத்தது, சில வாக்குறுதிகள் இன்னும் மிச்சம் இருக்கிறது.
ம் ம்
உதாரணத்துக்கு நீட் வந்து ஒன்றிய அரசுல இதுல இருக்கு. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ங்கிறது உடனே கொண்டு வர முடியாது.
முடியாது.
ஆனா இப்போ வரையுமே டிஏ வந்து ப்ராப்பரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது.
ம்
2019லேருந்து 21 edapadi ஆட்சி காலத்துல போக்குவரத்து ஊழியர்களுக்கு தர வேண்டிய நியாயமான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸே கொடுக்கல.
ஒவ்வொரு தீபாவளியும் போக்குவரத்து ஊழியர்கள் போராடி தான் போனஸே வாங்குவாங்க.
ம் ம்
கடந்த 3 ஆண்டுகளாக அது மாதிரி ஏதாவது காட்சி நம்ம பார்த்தோமா?
இல்ல இல்ல,
ஏதாவது பஸ் ஸ்ட்ரைக் ஏதாவது பார்த்தோமா?
அதனா பண்ண முடியாதனால தானே அவங்க வந்து வேற ஏதாவது ஒண்ணு நடந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ம் ம்
இதுக்கு வந்து நேற்று ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு.
ம்
அதுல என்ன சொல்றாருன்னா, கபட வேடதாரி பழனிசாமின்ட்டார் அவர்.
ம் கற்பாம்பூச்சி பழனிசாமின்னு சொல்லணும் இனிமேல்.
ஆமா, அது வந்து நம்ம வன்மையா கண்டிக்கிறோம்.
ம்
ஏன் கரப்பாம்பூச்சி பழனிசாமின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லாத onion roast வன்மையா கண்டிக்கிறது.
ம் ம் எல்லா அமைச்சர்களும் இனிமேல் கற்பாம்பூச்சி பழனிசாமின்னு தான் சொல்லணும்.
அரசு அவர் முக்கியமா சொன்னது வந்து 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற கூட்டணி, அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, மொட்டை கடுதாசி மாதிரி விட்டுருக்காங்க.
ம்
தகவல் ஒரு வெளிவந்த அறிக்கையை திமுக அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு செஞ்சதை. அதுக்கு வந்து வந்து என்ன சொல்றாருன்னா, 2011 வருஷம் வந்து சட்டமன்ற தேர்தலில் இவங்கெல்லாம் தான் வந்து வேட்பாளர்னு அறிவிச்சுது ஜெயலலிதா.
ம் ம்
அதுக்கப்புறம் இது ஏன் கையெழுத்து இல்லை அப்படின்னுச்சு.
ம் டான்சிலேயே என் கையெழுத்து இல்லைன்னு சொல்லிச்சு கோர்ட்டில்.
அதுக்கப்புறம் அதையும் சொல்லியிருக்காரு. டான்சிலையுமே வந்து இது மாதிரி சொன்னுச்சு.
ம்
குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் நடந்தது 2007ல, அதுலயுமே வந்து எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து எப்படி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னுச்சு.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு இது. அதுக்கப்புறம் எஸ்மா டெஸ்மா போட்ட இது இந்த ஆள் இப்போ 2019-20 வந்து பேசினால 94% வந்து அரசாங்கம்.
ம் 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 ஜெயலலிதா தான் முத முதல்ல சொல்லிச்சு அது.
ஆமா, அதை சொன்னிச்சு. இவரும் அதை சொன்னாரு. சொல்லிட்டு 94% வந்து வந்தது. இந்த ஆடியோ எல்லாத்தையும் சொல்றாங்க.
ம்
இப்ப என்னன்னா, edappadi palanisamy க்கு வந்து ஒரு இருத்தியல் சிக்கல் இருக்கு.
ம்
ஒரு ப்ராப்பரான ஒரு பொலிட்டீஷியனா எதுவுமே பண்ணாம எதையாவது பேச வேண்டியது.
ம் ம்
திருப்பி கேட்க மாட்டாங்களே யாரும், நீ யோக்கியமானு.
ம்
அது தெரிஞ்சுட்டு அறிக்கை விடணுமா இல்லையா?
அது கரெக்டு தான்.
இல்லாட்டி நீ என்ன பண்ணலாம்னா, அரசு ஊழியர்கள் இப்படி நடக்குது, திமுக அரசாங்கம் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா நீ கரெக்ட்.
ம் ம் ஏங்க, அரசு ஊழியர் கிடையாதுங்க.
ம் ம்
எந்த ஊழியராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து முதலாளி மீது எப்பவுமே ஒரு அதிருப்தி இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
என்ன செஞ்சாலும் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செய்யலாமேங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
அது திமுக அரசு மீதும் அது மாதிரியான எதிர்பார்ப்புகள் அரசு ஊழியர்களுக்கு இருக்க செய்யும்.
ம்
நீங்கள் சில தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, கலைஞர் இருந்தப்ப இதையெல்லாம் சொன்னார், அதையெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதாவது தேர்தல் வாக்குறுதிகள் என்பது 5 ஆண்டுகளுக்கானது.
ம்
படிப்படியாக நாங்கள் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றுவோம்னு சொல்கிறாங்க. எந்தெந்த வாக்குறுதிகள் சுலபமாக உடனடியாக நிறைவேற்றப்படக்கூடியவையோ, ஒன்றிய அரசுடைய துணை இல்லாமல் நிறைவேற்றக்கூடியதோ அது எல்லாத்தையும் திமுக அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கு.
ஒன்றிய அரசு துணை இல்லாமல், ம் ம்
மேக்சிமம் அவங்க வந்து அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது அவங்க போன முறை என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தோம், அதில் எதையெல்லாம் செய்திருக்கோம்னு சொல்லி தான் அவங்க ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்திக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் edappadi தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று கொடுப்பாரு.
ம்
edappadi ன்னு கிடையாது, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்ன, அவங்க ஆட்சிக்கு வந்து என்ன செய்திருக்கிறார்கள், இது வரைக்கும் எந்த ஊடகமும் அதை ஃபாலோ பண்ணதே கிடையாது.
ம் ஒன்றும் இல்லை. அப்ப அம்மா பேர்ல எல்லாத்தையும் திட்டம் அறிவிச்சாங்கல்ல, உப்பு கிப்பு தண்ணி இது இது அது எல்லாமே edappadi பீரியட்லேயே வழக்கொழிஞ்சு போயிருச்சு.
ம் ஆமாம். ம்
உணவகம் மட்டும்தான் மிச்சம் இருக்கு.
ம் அந்த தமிழ் படத்தில் வர்ற மாதிரி தான்.
ஆ
தமிழ் படத்தில் வந்து எல்லாம் சிவா மார்ச்சுவரி, சிவா இடுகாடு, சிவா விமான நிலையம்னு வைப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அம்மா பேரை தான் வச்சுருந்தாங்க.
நீ வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு மேண்டேட் இருக்கு.
ஆமாம், ஆனால் அதை edappadi யே ஏற்றுக்கல.
ம் ம்
அதை edappadi யே ஏற்றுக்கல. edappadi யே அவருடைய காலகட்டத்திலே அம்மா பெயர் எதற்கெல்லாம் வைக்கப்பட்டதோ அந்த திட்டங்களை எல்லாம் முடக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டார்.
ம்
சில திட்டங்களை வந்து முற்றிலுமா வந்து நீக்கிட்டார்.
ம்
நீக்கிட்டு இப்போ வந்து கலைஞர் பேரை வைக்கிறீங்களா, கலைஞர் பேரை வைக்கிறீங்களா அப்படின்னு அம்மி கொலவை எடுத்து வயிற்றுல அடிச்சுக்கிறாரு.
ம் ம்
இவருக்கு என்ன edappadi பேரையா வைக்க முடியும்? அது நம்ம ஏற்கனவே கேட்டது தான்.
ம் ம்
நம்ம edappadi பேரையா வைக்க முடியும்? நீ வந்து நீ பெறக்கூடிய குழந்தைக்கு தான் உன் பேரை வைக்கணும், உன் அப்பன் பேரை வைக்கணும்.
இல்லை, நீ என்னைக்காவது பெரியார் பேர்ல ஏதாவது ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கியா?
ம் ம் ம்
அண்ணா பேர்ல ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கியா? எதுவுமே இல்லை.
எம்ஜிஆருக்கே போனா போதுன்னு ரயில்வே ஸ்டேஷன் பேர் மாத்தினா அப்புறம் ஒரு நினைவு தூண்.
அது யார் இவராக மாற்றினாரு? ஒன்றிய அரசாங்கம் மாற்றிச்சிங்க.
ஒன்றிய அரசாங்கம் மாத்திச்சு. நீ நீ
ஏன் சென்ட்ரல் இல்லை, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இவங்க அப்பா வீட்டு சொத்தா?
ம்.
இஷ்டத்துக்கு போகிறவங்க வரவங்களாம் பேர் வைக்கிறதுக்கு.
அப்ப நீ ஒரே ஒரு நினைவு தூண் மட்டும் தான் வச்சிருக்க.
ஒரு நினைவு தூண் வச்ச அந்த நினைவு தூணில் எந்த ஒரு கலை வடிவமும் இல்லை.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டையாக நிற்கிது. அது
இல்ல உண்மையிலே சொன்ன போனா எம்ஜிஆர் வந்து நூற்றாண்டு வந்து டிஎம்கே பீரியட்ல நடந்திருந்ததுன்னா சிறப்பா நடந்திருக்கணும்.
ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கும், மிக சிறப்பாக நடந்திருக்கும்.
இப்ப இருக்க நம்ம சிஎம் வேற ஒரு எம்ஜிஆர்.
கலை உலகத்தில் அவர் என்னெல்லாம் சாதனைகள் செய்தார், அரசியல் துறையில் அவரால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் கிடைத்தது, இதையெல்லாம் விளக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய மேடைகள் அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக பல துறை வல்லுநர்களை வைத்து பேச வைக்கப்பட்டிருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ கலைஞர் நூற்றாண்டு எப்படி சிறப்பாக செஞ்சாங்க, அது மாதிரி செய்யப்பட்டிருக்கும்.
ம்.
நிறைய திட்டங்களுக்கு எம்ஜிஆருடைய பெயர்கள் வந்து சூட்டப்பட்டிருக்கும்.
ம். இல்ல அம்பேத்கரின் 100வது பிறந்தநாள் திமுக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அண்ணாவோட பிறந்தநாள் திமுக அரசாங்கத்தால் கொண்டாடப்பட்டது. பேராசிரியர் இதுவும் கொண்டாடப்பட்டது. நாவலர் நெடுஞ்செழியன் அந்த கட்சியில இருந்தார், எங்க admkல இருந்தார், அவருக்கு நூற்றாண்டு.
ம் ம் அவருடைய நூற்றாண்டா? ஆமாம்,
பேராசிரியர் அன்பழகனுக்கு ஆசிரியருக்கு பேராசிரியருக்கும் கொண்டு இது பண்ணாரு. ஆனா கெடுவாய்ப்பா பெரியார் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இல்ல அப்பயும் நடந்திருந்தது அப்படின்னா அப்பயே சமத்துவபுரத்தை வந்து கலைஞர் வந்து கொண்டு வந்திருப்பாரு.
கொண்டு வந்திருப்பார். அப்புறம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு கல்வியை படித்து விட்டு வருகிறார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வயசில் என்னடா படிப்பு உனக்கு வேண்டி கிடக்குங்கிற மாதிரி அது ஒரு ப்ரோக்ராம்.
ம். ம். ம்.
அது என்ன ஏதுன்னு கேட்டால் படித்தவங்க சொல்கிறாங்க, இந்த யூனிவர்சிட்டி இந்த கல்வி புலத்தில் புழங்குறவங்க சொல்கிறாங்க.
ம். ஒரு பூத்துல ஒரு ஓட்டு வாங்கினாரு, அது என்ன 2 ஆகுமா 3 ஆகுமா?
இது மாதிரி வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. உலக அளவில் வந்து ஏகப்பட்ட யூனிவர்சிட்டியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
ம்.
நிறைய பேர் ஏன் அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறது இல்லைன்னா, வேலை வெட்டி இருக்குது எல்லாருக்கும், இருந்தாலும் சும்மா கிடக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பண்ணுறாப்புல.
ம். ம். ம்.
இதே மாதிரியான ஃபெலோஷிப் ப்ரோக்ராமில் இந்தியாவில் வந்து நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போயிருக்காங்க. அதனால் வந்து அண்ணாமலையெல்லாம் அவங்களாம் கூப்பிடல, இவர் அப்ளை பண்ணி போயிருக்கிறாரு, அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அது வந்து ஒரு 4 வார ப்ரோக்ராம், 4 மாத ப்ரோக்ராம் போல் இருக்கு. அதுக்கு வந்து இவர் வந்து அப்ளை பண்ணி தான் இவர் வந்து போயிருக்கிறாரு.
ம்.
அங்கே போய் இவர் என்னத்தை படித்தார் என்னத்தை கிழிச்சாருன்னு தெரியல.
ம்.
ஒரு 2-3 வீடியோ வந்தது. அங்கே எங்கேயோ அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களிடமெல்லாம் இவர் பேசுகிற மாதிரி சில வீடியோக்கள் வந்தது.
ம்.
சில ட்விட்டெல்லாம் வந்தது.
ம்.
அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் சில ட்விட்டெல்லாம் வந்தது. அண்ணாமலை அங்கே ஒன்றுமே படிக்கலை, இன்னுமா தற்கூரியாக தான் இருக்கிறாப்புல, ஆக்ஸ்போர்டுக்கு போயும் இதே கண்டிஷனில் இருக்கிறாப்புலங்கிறது வந்து தெரிய வருகிறது.
ம். ம்.
அண்ணாமலை இப்போ வந்து மறுபடியும் உள்ளே வராப்புல. அண்ணாமலை உள்ளே வருவதால் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும்?
தமிழிசைக்கு பாதிப்பு.
தமிழிசைக்கு பாதிப்பு ஏற்படும், seeman உக்கு பாதிப்பு ஏற்படும்.
தமிழிசை வேற ஒண்ணு சொல்லியிருக்கு. ம்.
ஏன்னா யார் வந்து அதிக பொய்களை சொல்வது அப்படின்னு 2 பேருக்கும் இடையே ஒரு ஆரோக்கியமான போட்டி போயிட்டு இருந்தது.
ம். ம்.
அதில் அண்ணாமலை ஆக்ஸ்போர்டுக்கு போயிட்டதுனால இவர் வந்து கொஞ்சம் லீடிங்கில் வந்துட்டார்.
ம்.
இப்போ மறுபடியும் அண்ணாமலை வர்றதுனால, ஆக்ஸ்போர்டில் படித்த அண்ணாமலை வர்றதுனால ஒரு முறை நான் ஆக்ஸ்போர்டில் நடந்து போயிட்டு இருக்கிறப்போ, ஒரு முறை நான் ஆக்ஸ்போர்டில் காரில் போயிட்டு இருப்போ, அவர் கதைகளை அவுத்து விடுவார்.
ம். ஆக்ஸ்போர்டில் படிச்ச அண்ணாமலை. ம். ம். ம்.
seeman உக்கும் அவருக்கும் ஒரு கடுமையான ஒரு போட்டி இருக்கக்கூடும்.
ம். தமிழிசை கூட வந்து இன்னைக்கோ நேத்தோ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
அதிமுகவோட ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து தேர்தலை சந்திக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா பிரியக்கூடாது, பிரிஞ்சிருந்தா வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறும்.
ம் தமிழிசை அக்கா மீது நமக்கு வந்து பெரிய மரியாதை இருக்குது.
சேர்ந்திருந்து தானே 2 தேர்தலை தோத்தீங்க. ம் ம் ம்
அந்த அம்மாவால் எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ மக்கள் முன்னாடி நின்று தாமரை சின்னத்தில் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து பல முறை ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம் ஏன் ஆளுநர் பதவியை விட்டு வந்தாங்கன்னு தெரியல.
ஒரு கௌரவமான பதவி உங்களுக்கு வந்து அரசியல்லேருந்து ஒரு நல்ல கௌரவமான ஒரு பிரியாவிடையை கொடுப்பதற்கான ஒரு நல்ல வேலையை வந்து ஒன்றிய அரசாங்கம் செஞ்சுது.
ம் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஜாப். ம்
அதை பயன்படுத்திக்காம மறுபடியும் இங்கே வந்து எலெக்ஷனில் நின்று அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
தோத்து.
நீங்கள் வேற ஏதாவது கட்சிக்கு போய் ட்ரை பண்ணுங்க.
ம்
அப்படிதான் வந்து காளியம்மாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி தமிழிசை அக்கா இனிமேலும் தாமரை மலரும்னு நம்பாம உண்மையிலேயே மலரக்கூடிய சின்னம் எந்த சின்னமோ அந்த சின்னம் இருக்கிற கட்சியாக பார்த்து போய் சேர்ந்து முதல்ல கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்று ஜெயிங்க.
ம் ம்
ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது மாதிரி பேசுங்க.
ம் Governor to councillor, Tamilisai அம்மா கடந்து வந்த பாதை.
Governor to councillor. இல்லை, கவுன்சிலர் பதவிங்கிறது மட்டும் என்ன சும்மாவா?
ம்
உமா ஆனந்தையே வந்து கவுன்சிலர் ஆகிட்டதுக்காக டெல்லி வரைக்கும் பேசுகிறாங்கல்ல.
ம்
நீங்களும் முதல்ல உமா ஆனந்த் மாதிரி ஒரு கவுன்சிலர் ஆகுங்க, அதுக்கப்புறமா எம்எல்ஏ எம்பின்னு பார்ப்போம்.
ம் மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.